Praise the Lord. Hallelujah. யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலவேளையிலே வாழ்த்துகிறேன். கர்த்தரை ஆராதிக்கிற சபையாய் கூடி வருகிற விசுவாசிகளாய் சந்தோஷமாய் ஆராதிக்கிற கர்த்தருடைய சபை கூடி வருதல் பரிசுத்த ஓய்வு நாளிலே நாம் இன்றைக்கு ஒன்று சேர்ந்து கர்த்தரை ஆராதிக்கிறோம். அல்லேலூயா. ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தரை பாடுங்கள், அவர் மகிமையிலே வெற்றி சிறந்தார் என்று மோசேவும் மோசேவோடு இருந்த ஜனங்களும் செங்கடல் பிளந்த பொழுது பாடி ஆராதித்தார்கள். இன்றைக்கும் கூட நாம் கர்த்தரை ஆராதிப்பதற்கு ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வரப்போகிறார். இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற தீர்க்கமான வார்த்தை பார்த்து ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் சங்கீதம் மூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என்னோடே கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. ஆமென். அல்லேலூயா. ஒருமித்து நாம் அவரை உயர்த்த வேண்டும். குடும்பமாய் ஒருமித்து, சபையாய் ஒருமித்து, ஒரு மனமாய் எல்லா சூழ்நிலையும் மத்தியிலும் அந்த ஒருமித்து என்பது மிக முக்கியமாய் காணப்படுகிறது. செங் செங்கடலை பார்த்து பார்த்து உடைந்து சோர்ந்து போனார்கள் மோசேவோடு கூட இருந்த அத்தனை இஸ்ரவேல் ஜனங்கள். ஆனால் மோசே சோர்ந்து போவ போகவில்லை. காரணம், மோசே தேவனோடு ஒருமித்திருந்தார். அதன் நிமித்தம் ஆண்டவர் செங்கடலை நோக்கி அவன் கோலை நீட்டச் செய்தார். செங்கடல் பிளந்தது, அவர்கள் கடந்து போனார்கள். அதன் பிறகு பாருங்கள், எல்லாரும் இணைந்து ஒருமித்து கர்த்தரை பாடி ஆராதித்து மகிமைப்படுத்தினார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், நம்மை அநேக செங்கடல் போன்ற பிரச்சனையிலிருந்து விடுவித்திருக்கிறார். அற்புதம் செய்து சுகமாக்கி நம்முடைய குடும்பத்தை காப்பாற்றி இருக்கிறார், பலப்படுத்தி இருக்கிறார். எத்தனையோ ஆபத்துகளிலிருந்து நாம் தப்புவிக்கப்பட்டிருக்கிறோம். நாம் குடும்பமாய் இணைய வேண்டும். ஒருமித்து சபையாய் சபையோடு இணைந்து ஆராதிக்க வேண்டும். இன்றைக்கு கர்த்தரை பாடுவது, துதிப்பது, ஆராதிப்பதெல்லாம் அவர் நாமத்தை உயர்த்துவது. இன்றைக்கும் அவர் துதிக்கப்படத்தக்கவர், மகிமையில வெற்றி சிறந்தவர். ஆகவே ஒருவேளை உங்களுக்கு இந்த காலை வேளையில எந்த பிரச்சனையா இருந்தாலும், எந்த போராட்டமா இருந்தாலும், எவ்வளவு தேவையா இருந்தாலும் அதையெல்லாம் நீங்கள் விட்டுவிட்டு ஒருமித்து குடும்பமாக கர்த்தரை தேடுங்கள், கர்த்தரை ஆராதியுங்கள். ஒருவேளை நீங்கள் ஆண்டவர் விட்டு தூரமாயிருந்தால் திரும்பி வாருங்கள், கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டு ஆராதியுங்கள். அதன் பிறகு பாருங்கள், உங்களுக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார். அல்லேலூயா.
உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். எங்கெல்லாம் வெட்கப்பட்டீர்களோ அங்கெல்லாம் தலை உயர்த்தப்படும். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை ஒருமித்து ஆராதிக்க இந்த நாளை இந்த நேரத்தை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். எத்தனையோ பேருக்கு கிடைக்காத இந்த சூழ்நிலையை எங்களுக்கு நீர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. சபையோடு இணைந்து ஆண்டவரே, சபை கூடி வருதலை விட்டு விடாதபடிக்கு நீர் எங்களை ஒருமித்து ஒரே குடும்பமாய் இணைக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்தில் இருக்கிற தடைகள் மாறட்டும். செங்கடலை போல காணப்படுகிற எவ்வளோ பிரச்சனைகள் போராட்டத்தின் மத்தியிலும் உம்மை மாத்திரமே ஒருமித்து நோக்கி பார்க்க, பாடி துதித்து ஆராதிக்க உதவி செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தில் தடைகள் நீங்கட்டும். இனி ஒவ்வொரு நாளும் ஒருமித்து உம்மை நோக்கி பார்க்க, ஜெபிக்க, துதிக்க, ஆராதிக்க ஆண்டவரே எல்லாவற்றிலும் வெற்றி அடைய ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். உம்மையே நாங்கள் எல்லா சமயத்திலும் உயர்த்துவதற்கு கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நீர் மகிமைப்படும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா. எப்பவுமே நாம் ஒருமித்து உயர்த்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.